ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சூடான சாப்பாட்டில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்குமே இந்த பொடி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பருப்பு பொடி ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி பண்ண தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பொட்டுக்கடலை ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு, துவரம்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு, பாசிப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு. இது மூணுமே ஒரே அளவுலேயே எடுத்துக்கோங்க எவ்வளோ எடுத்தாலும். மிளகாய் ஒரு ஏழு, காஷ்மீரி மிளகாய் ஒரு ரெண்டு, இது கலருக்காகங்க, காரம்லாம் கொடுக்காது. பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு, அப்படியே தோலோடயே வச்சுக்கோங்க, தோலை நீக்க வேண்டாம். மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த பொருளெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயை வச்சுக்கலாம். லைட்டாக சூடானது எண்ணெய்லாம் சேர்க்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் மிளகாயை வறுத்து எடுத்துடலாம். லைட்டாக செவந்தாலே போதுங்க. மிளகாய் வறுத்தாச்சு. அடுத்து பாசிப்பயிரை வறுத்து எடுத்துடலாம். பாசிப்பயிரையும் துவரம்பருப்பையும். பாசிப்பயிறு துவரம்பருப்பு இதெல்லாம் வந்து லைட்டாலே வறுத்தாலே போதுங்க. மூணுமே ஒரே அளவுலேயே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக கூட செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனா இதே மாதிரி தான், ஆனால் குவான்டிட்டி மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதை செஞ்சு அரைச்சி வச்சுட்டோம்னாக்க ஒரு மாதத்துக்கு கூட கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வச்சோன்னா ஆறு மாதம் கூட இருக்குங்க. சாப்பாடு மட்டும் செஞ்சு ஒரு சில நாள்லாம் அந்த பொடியை போட்டு சாப்பிட்டுக்கலாம். அடுத்து பொட்டுக்கடலையை சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாகவே சேர்த்து அரைச்சிக்கோங்க வறுத்து. ஒன்றாவேனா ஒரு சில இது சீக்கிரமாக வறுத்துரும், ஒரு சில இது கொஞ்சம் லேட் ஆகும். பாருங்க, பொட்டுக்கடலையும் வறுத்தாச்சு. அடுத்து சீரகமும் மிளகும் வறுத்தெடுத்துடலாம். இந்த மாதிரி வறுத்து அரைக்கும் போது பொடி வாசனையா இருக்குங்க.
இதுவும் வறுத்தாச்சு. அடுத்து பூண்டு. பூண்டை வந்து லைட்டாக தட்டி வறுத்துக்கலாம். ஆனால் தோலோடையே தாங்க இதுக்கு போடணும். இது லைட்டாலே வறுத்தா போதும். அடுத்து கருவேப்பிலையை வறுத்து எடுத்துடலாம். கருகிற வேண்டாங்க கருவேப்பிலை. வறுத்தாச்சு, வேற பிளேட்டில் மாற்றிடலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா ஆறுனதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் சின்ன சின்ன மிளகாயா இருக்கவும் ஏழு சேர்த்தேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் அஞ்சு கூட சேர்த்துக்கோங்க, அதுவே போதும் காரம். ஈரம் இல்லாத மிக்சி ஜாராக இருக்கணும். அது கூடவே பெருங்காயத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். கட்டி பெருங்காயம் இருந்தால் அது கூடவே வறுத்து போட்டுக்கலாம். இல்லைனாக்கா இந்த மாதிரி தூள் சேர்த்துக்கோங்க ஒரு அரை டேபிள் ஸ்பூனு. இப்போ மூடி போட்டு அரைச்சி எடுத்துடலாம், தண்ணியெலாம் சேர்க்காம. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி டேபிள் சால்ட்டு கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது ஆந்திராவில் ஸ்பெஷலுங்க. இது சாப்பிட்றதுக்காகவே ஆந்திராவுக்கு போகலாம், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.